வெள்ளிக்கிழமை மாலை தோழர் ஜகபர் அலி கொலை செய்யப்பட்ட அந்த செய்தியை பார்த்தவுடன் உண்மையிலேயே நான் நிலை குலைந்து போனேன். காரணம், கொல்லப்பட்ட ஜகபர் அலி அவர்களுடைய இடத்திலே நாளை நானோ நீங்களோ இருக்கலாம். தமிழ் மக்களுடைய வளங்களை பாதுகாப்பதற்காக குரல் கொடுக்கக்கூடிய, ஓடியாடி களமாடக்கூடிய யாராக இருந்தாலும் நாம் இந்த அச்சுறுத்தலை, ஆபத்தை எதிர்கொண்டு நிற்கிறோம். 2 நாட்களுக்கு முன்னால் தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் தோழர் velmurugan அவர்கள் என்னை அழைத்து, இங்கே புதுக்கோட்டையிலே கட்சி சார்பாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம், நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னை பணித்தார். உடனடியாக நான் ஒத்துக்கொண்டேன். காரணம், ஜவஹர் அலி தோழருடைய குடும்பத்தோடு நான் நிற்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. ஜவஹர் அலி நமக்காக போராடினார், அவருக்காக அல்ல. தன்னலம் கருதாது பிறர்க்கென வாழ்ந்த அந்த உத்தமனை இந்த கொலைகார கூட்டம் கொலை செய்திருக்கிறது. தோழர்களே, ஜவஹர் அலியினுடைய விதிதான் நம்முடைய அத்தனை பேருடைய விதியாக தமிழ்நாட்டிலே மாறி போகக்கூடிய ஒரு அவலத்தை நாம் இன்றைக்கு எதிர்கொண்டு நிற்கிறோம். கனிம வளத்துறை என்பது ஊழலின் ஊற்றுக்கண். இங்கே புதுக்கோட்டையிலே தம்பி மணிகண்டனும் மற்றவர்களும் சுட்டிக்காட்டியது போல புதுக்கோட்டையிலே மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க இந்த கனிம வளத்துறை என்பது ஊழலின் ஊற்றுக்கண்ணாக விளங்கிக் கொண்டிருக்கிறது. நாடு முழுக்க நயவஞ்சகர்கள் நம்முடைய ஆற்று மணலை, கடல் மணலை, மலைகளை, மரங்களை, காடுகளை, கனிம வளங்களை என்று அனைத்தையும் அள்ளி தோண்டி மிகப்பெரிய லாபம் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாயை சம்பாதிக்கும் போது இந்த நாய்களுக்கு எச்சில் எலும்பு துண்டை தூக்கி போடுகிறார்கள். இவர்கள் நம்மை காட்டிக் கொடுக்கிறார்கள். இந்த பிரச்சனை தமிழ்நாடு முழுக்க பரவலாக நடந்து கொண்டிருக்கிறது. பல கொள்ளை தமிழ்நாடு முழுக்க நடக்கிறது. இதிலே பெரிய அரசியல் கட்சிகளுடைய தலைவர்கள் இதிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு அரசியல் பின்புலம் இருக்கிறது, ஏராளமான பணம் இருக்கிறது, இவர்களுக்கு செல்வாக்கு இருக்கிறது. ஜவஹர் அலி போன்ற, உங்களை போன்ற, என்னை போன்றவர்களை இவர்கள் தட்டி தூர எறிந்துவிட்டு போய்கொண்டே இருப்பார்கள். அதுதான் இங்கே நடந்திருக்கிறது. ஒரு லாரியை கொண்டு அவரை கொலை செய்ததன் மூலம் இந்த பிரச்சனையை அப்படியே மூடி மழுங்கடித்து விடலாம், இந்த பிரச்சனையை அப்படியே மூடி மறைத்து விடலாம், இனி யாரும் எழுந்து நிற்க மாட்டார்கள், ஏனென்று கேள்வி கேட்க மாட்டார்கள், இந்த வளங்களை எல்லாம் அள்ளி தோண்டி அனுபவிக்கலாம் என்று இந்த கொள்ளை கூட்டம் இன்றைய சிந்தித்துக் கொண்டிருக்கிறது, நினைத்துக் கொண்டிருக்கிறது.
சட்டமன்றத்திலே கேள்வி கேட்டால் ஐயா துரைமுருகன் பதில் சொல்கிறார், inter state transportation of minor minerals, அதாவது மாநிலங்களுக்கு இடையே இந்த சிறு கனிமங்களை கொண்டு போவதை யாரும் தடுக்க முடியாது, இது சட்டபூர்வமான நடவடிக்கை என்று ஐயா துரைமுருகன் சட்டமன்றத்திலே பதில் சொல்கிறார். நாங்கள் கேட்டோம், ஐயா துரைமுருகன் அவர்களே, அமைச்சர் பெருமகனாரே, இங்கிருந்து லாரி லாரி ஆயிரம் ஆயிரம் லாரிகளில் எங்களுடைய மண்ணை, எங்களுடைய கற்களை, எங்களுடைய மலைகளை வெட்டி கொண்டு போகிறீர்களே, அமைச்சர் துரைமுருகன் அவர்களே, வாருங்கள், கேரளாவிலிருந்து உங்கள் வண்டியிலே ஒரே ஒரு சட்டி ஆற்று மணலை, ஒரே ஒரு சட்டி ஆற்று மணலை ஐயா துரைமுருகன் கேரளத்திலே இருந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வாருங்கள், இந்த சட்டத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். ஏன் இந்த சட்டம் ஒரு வழி பாதையாக இருக்கிறது என்று கேள்வி கேட்டால் திமுக அரசிடம் இதுவரை பதில் இல்லை. யாருக்கும் தெரியாமல் நடக்கிறதா இந்த கொள்ளை? இல்லை, அனைவருக்கும் தெரிகிறது. ஜகபர் அலி 8 கோடி மக்கள் சார்பாக, 8 கோடி மக்களுடைய மனசாட்சியாக போராடி இன்றைக்கு தன்னுடைய உயிரை நீத்திருக்கிறார். அருமை தோழர்களே, தமிழக வாழ்வுரிமை கட்சி தோழர்கள் மட்டுமல்ல, அனைத்து கட்சி தோழர்களும் அனைத்து இயக்க தோழர்களும் இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்து எடுத்ததை நான் மனமாற பாராட்டுகிறேன். இந்த ஒரு ஆர்ப்பாட்டத்தோடு தயவு செய்து விட்டு விடாதீர்கள். இங்கே நிற்கிற முகமது சுல்தான் தன்னுடைய தந்தையை இழந்திருக்கிறான். ஒரு தாய் தன்னுடைய கணவனை இழந்திருக்கிறாள். 17 வயது குழந்தை, 15 வயது குழந்தை, 12 வயது குழந்தை, 3 குழந்தைகள் தன்னுடைய தந்தையை இழந்திருக்கிறார்கள். இவர்களுடைய வருங்காலம் என்ன ஆகும்? தமிழ் குலத்துக்காக, தமிழ் இனத்துக்காக உயிர் கொடுத்த அந்த ஜபகர் அலியை நாம் விட்டுவிடக் கூடாது. அருமை தோழர்களை, நான் சொன்னது போல ஜபகர் அலி இடத்திலே நாம் அனைவரும் இருக்கிறோம். இங்கே நிற்கிற அத்தனை பேருக்கும் இதுதான் கதி. இந்த பிரச்சனைக்கு நாம் முற்றுப்புள்ளி வைக்கவில்லை என்றால் நாளை நாம் அனைவருமே கொல்லப்படுவோம். ஒன்றை சொல்கிறேன் தோழர்களே, இந்த ஆற்று மணலை, கடல் மணலை, மலைகளை, பாறைகளை, கற்களை பற்றி நாம் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். அதை கடந்து வேறு ஒன்று இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலே கனிம வள கொள்ளையை தொடங்கி இருக்கிறார்கள். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீர்கள், மதுரையை அடுத்த மேலூரிலே 5000 ஏக்கர் நிலத்திலே நாங்கள் டங்ஸ்டன் கனிமத்தை எடுக்கப் போகிறோம் என்றார்கள். பிறகு 2 வாரத்துக்கு பிறகு தெரிகிறது, 30,000 ஏக்கருக்கு அதிகமான இடத்திலே திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் எனும் 3 மாவட்டங்களிலே 30,000 ஏக்கருக்கு அதிகமான அளவிலே இந்த டங்ஸ்டன் கனிமத்தை அள்ளி தோண்டி எடுக்கப் போகிறோம். எதிர்ப்பீர்களா?
அதானிகளும் அம்பானிகளும் மோடிகளும் அமித்ஷாக்களும் ஸ்டாலின்களும் உதயநிதிகளும் எல்லாம் இந்த கொள்ளைக்கு பின்னால் இருப்பார்கள். இவ்வளவு பெரிய அரசியல் செல்வாக்கும் இவ்வளவு பெரிய கார்பரேட் செல்வாக்கும் உடைய இந்த கொள்ளையை தடுத்து நிறுத்த நாம் என்ன செய்ய போகிறோம்? திருவண்ணாமலை மாவட்டத்திலே, சேலம் மாவட்டத்திலே வேடியப்பன் மலை, கவுத்திமலை, கல்வராயன் மலை போன்ற மலைப்பகுதிகளிலே இரும்பு தாது ஏராளமானதாக இருக்கிறது. அதை நாங்கள் ஜிண்டால் கம்பெனிக்கு தாரை வார்த்திருக்கிறோம். ஜிண்டால் கம்பெனி அள்ளி தோண்டி எடுக்க போகிறான் என்கிறார்கள். கன்னியாகுமரியிலே அணுக்கனிம சுரங்கம் அமைக்கப் போகிறோம். 5000 ஏக்கருக்கு அதிகமான இடத்திலே இல்மனைட், கார்னைட், சிலிகானைட், மோனோசைட் போன்ற கனிமங்கள் இருக்கின்றன. அவற்றை நாங்கள் அள்ளி தோண்டி எடுக்கப் போகிறோம் என்று சொல்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்திலே சாத்தான்குளம், குதிரைமொழி பகுதிகளிலே 5 மில்லியன் டன் தேரி மணல் இருக்கிறது. அந்த தேரி மணலிலே டைட்டானியம் டை ஆக்சைடு இருக்கிறது. அதை இந்தியன் ரேர் எர்த்ஸ் என்கிற நிறுவனமும் தமிழ்நாடு அரசும் சேர்ந்து அதை அள்ளி தோண்டி எடுத்து 4000 பேருக்கு வேலை கொடுக்க போகிறோம். அட படுபாவிகளா, 4000 பேருக்கு வேலை. அங்கே இருக்கிற அந்த தேரி மண் தான் ஒரு ஸ்பாஞ்ச் போல வேலை செய்து மழை பெய்யும் போது தண்ணீரை உள்வாங்கி வைத்துக் கொண்டு பல்லாயிரக்கணக்கான பனை மரங்களுக்கு நீராதாரமாக இருக்கிறது. பனை மரம் என்பது உணவு பாதுகாப்பு தொடர்புடையது. பனை மரம் என்பது ஊட்டச்சத்து தொடர்புடையது. அந்த ஊட்டச்சத்தை பற்றியோ உணவு பாதுகாப்பை பற்றியோ இந்த ஒன்றிய மாநில அரசுகள் கவலைப்படுவதில்லை. 4000 பேருக்கு வேலை கொடுப்பார்களாம். 4 லட்சம் பேர் பயனடையக்கூடிய அந்த மண்ணை அள்ளி தோண்டி அடுத்தவனுக்கு விற்று 4000 பேருக்கு வேலை தருகிறோம் என்று திட்டமிடுகிறார்கள். தமிழ்நாடு முழுக்க இங்கே காவிரி டெல்டாவிலே மீத்தேன் எடுக்கப் போகிறோம், நிலக்கரி எடுக்கப் போகிறோம், எண்ணெய் எடுக்கப் போகிறோம் என்று ஏராளமான அழிவு திட்டங்களை இங்கே செய்து கொண்டிருக்கிறார்கள். கதிராமங்கலம், நெடுவாசல், வடகாடு என ஒவ்வொரு கிராமமாக மக்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அருமை தோழர்களே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும், ஒட்டுமொத்த தமிழ் இனத்தையும் அழிப்பதற்கு இந்த ஒன்றிய அரசு திட்டமிட்டு விட்டது. மாநில அரசு அஞ்சி அவர்களோடு நடக்கிறது. இந்த நேரத்திலே ஜகபர் அலி போன்றவர்கள் ஆயிரக்கணக்கானோர் நமக்கு தேவை. ஆயிரக்கணக்கான ஜகபர் அலிகள் நமக்கு தேவை. ஒரு ஜகபர் அலியை நீங்கள் கொல்லலாம். இங்கே குறிப்பிட்ட சோழர்கள் சொன்னார்கள், குறிப்பிட்டார்கள் என்ன, கோட்டாட்சியர், வட்டாட்சியர், காவல்துறையிலே ஒரு சில பேர், இப்படி அதிகாரிகளும் இதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறார்கள் என்று. அவர்கள் ஏன் இதுவரை வெளியே வரவில்லை? அண்டை மாவட்டத்திலே சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் ஓடோடி வந்திருக்க வேண்டாமா?
ஓடோடி வந்திருக்க வேண்டாமா? இங்கே கொல்லப்பட்டவன் சாராய வியாபாரியா? இங்கே கொல்லப்பட்டவன் கஞ்சா வியாபாரியா? முதல்வர் செய்ய வேண்டிய வேலையை ஒரு சாதாரண ஜகபர் அலி செய்திருக்கிறார். ஒரு முதல்வர் செய்ய வேண்டியது ஒட்டுமொத்த காவல்துறையை, வருவாய்த்துறையை, கனிம வளத்துறையை, அனைத்து துறைகளையும் கையிலே வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஓடோடி வந்து அந்த ஜகபர் அலி குடும்பத்தை பார்த்து, நான் செய்ய வேண்டியதை என் மகன், என் தகப்பன், என் அண்ணன், என் தம்பி செய்திருக்கிறான் என்று அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வேண்டாமா? சொல்ல மாட்டார்கள். அருமை தோழர்களே, கனிம வள கொள்ளை இனி இங்கே ஒரு மாபெரும் கார்ப்பரேட் வியாபாரமாக போகிறது. கவனமாக இருங்கள். ஜகபர் அலியை விட எளிதாக உங்களை கொன்று விடுவார்கள், கொலை செய்வார்கள். காரணம், அவர்களுக்கு கிடைப்பது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் வருமானம். நீங்களும் நானும் அற்ப பதர்கள், அப்படியே தட்டிவிட்டு போய்விடுவார்கள். அவர்களுக்கு சர்வதேச சந்தை இருக்கிறது, அவர்களுக்கு சர்வதேச சக்திகள் இருக்கின்றன. அவர்களை பாதுகாப்பதற்கு இந்த நாட்டினுடைய ஒன்றிய அரசு, இந்த நாட்டினுடைய மாநில அரசு, இந்த அதிகாரிகள் அத்தனை பேரும் அவர்களுக்காக நிற்பார்கள். எனவே நாம் விழித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. அருமை சொந்தங்களே, தயவு செய்து உடனடியாக இங்கே புதுக்கோட்டையிலே ஒரு போராட்ட குழுவை நியமியுங்கள். அந்த போராட்ட குழு ஜகபர் அலிக்கு நியாயம் கிடைக்கும் வரை விடக்கூடாது, இன்னொரு ஜகபர் அலி கை மீது கை வைக்கக்கூடாது என்கிற உறுதியை நாம் மேற்கொள்ள வேண்டும். சில தோழர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு வேறொரு வழியும் வேண்டாம், அந்த வேறு வழி நமக்கு வேண்டாம். வன்முறையால் எதையும் எந்த காலத்திலும் சாதிக்க முடியாது. நீங்களும் நானும் வன்முறைவாதிகளாக மாறினால் இங்கே இருக்கிற அதிகாரிகளுக்கு ஓரிரு மணி நேர வேலை. இங்கே பாருங்கள், சத்தீஸ்கரிலே நடந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷா அறிவித்திருக்கிறார், 20க்கும் மேற்பட்ட மாவோயிஸ்டுகளை நாங்கள் கொன்றிருக்கிறோம், இன்னும் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள், அவர்களையும் கொலை செய்ய போகிறோம். மாவோயிசம் வேலைக்காகாது, வன்முறை உதவாது. அறவழியிலே போராடுவோம். உடனடியாக போராட்ட குழுவை தொடங்குங்கள். என்ன நடக்கிறது என்று அவதானியுங்கள், கூடி பேசுங்கள். ஒரு நாள் கூடி பேசிவிட்டோம், ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டோம், பத்திரிகையிலே செய்தி வந்துவிட்டது, என்னுடைய பெயரும் வந்துவிட்டது, இனி போதும் என்று தயவு செய்து விட்டு விடாதீர்கள். ஜகபர் அலிக்கு நியாயம் வேண்டும். 25 லட்சம் ரூபாய் கேட்டார்களே, அது என்ன கணக்கு? 25 லட்சம் ரூபாய். ஒரு சாதாரண காவல்துறை அதிகாரி மரணம் அடைந்தால் 5 கோடி கொடுக்கிறதே தமிழ்நாடு அரசு. ஜகபர் அலிக்கு 5 கோடி கொடுக்க வேண்டும். ஜகபர் அலி குடும்பத்திலே உள்ளவருக்கு வேலை கொடுக்க வேண்டும். இந்த வழக்கை உடனடியாக தீவிரமாக விசாரித்து அவர்களுக்கு நீதி வழங்க, அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். இந்த அதிகாரிகள் பின்னால் இருந்து வாங்கி குவித்து செல்வ செழிப்பிலே வாழ்கிறார்களே, இந்த ஊழல் பெருச்சாளிகள், அவன் எவனாக இருந்தாலும் சரி, அவன் யாராக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் சரி, உண்மையை சொல்ல போனால் சில தாசில்தார்கள், வட்டாட்சியர்களே கொல்லப்படுகிறார்கள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கொல்லப்படுகிறார்கள். நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்கள்.
மனசாட்சி உள்ள அதிகாரிகள் இருக்கிறார்கள். அந்த அதிகாரிகளையும் கொலை செய்கிறார்கள். எனவே நாம் அத்தனை அதிகாரிகளையும் ஒட்டுமொத்தமாக தவறு சொல்ல வேண்டாம். ஆனால் ஏராளமான ஊழல் பெருச்சாளிகள் இந்த அரசியல் பேர்வழிகளின் பின்னால் மறைந்து கொண்டிருக்கிறார்கள். அத்தனை பேரையும் உடனடியாக கைது செய்து விசாரணை செய்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஜகபர் அலியினுடைய பிள்ளைகள் நம் அனைவருடைய பிள்ளைகள், 8 கோடி தமிழினத்தின் பிள்ளைகள். அந்த பிள்ளைகளை நாம் கைவிட்டு விடக் கூடாது. அருமை தோழர்களே, இந்த போராட்டத்தை, இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்த அன்பு தம்பி நியாஸ், தோழர் முருகானந்தம், தோழர் தமிழரசன் போன்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சத்தின் அடித்தளத்திலிருந்து நான் நன்றி தெரிவிக்கிறேன். இது ஒரு நாள் போதாது, ஒரு நாள் போதாது, தொடர வேண்டும். மீண்டும் மீண்டும் அழைத்தாலும் நான் வருவதற்கு தயாராக இருக்கிறேன். காரணம், நானும் அச்சத்தில் தான் வாழ்கிறேன். ஜகபர் அலி போல நாம் அத்தனை பேரும் கொல்லப்படுகிற வாய்ப்பு இருக்கிறது. எனவே ஜகபர் அலிக்காக இன்று நாம் எழுந்திருக்கவில்லை என்றால் நாளை நமக்காக குரல் கொடுக்க ஒரு நாய் கூட இருக்காது. அருமை சொந்தங்களே, தயவு செய்து இந்த போராட்டத்தை நாம் தொடர்வோம். ஜகபர் அலிக்கு நியாயம் கண்டுபிடிப்போம், நாம் நியாயம் கேட்போம். தமிழர்களுடைய வளங்களை பாதுகாப்போம். நம்முடைய குழந்தைகளுக்கு நம்முடைய வளங்களை விட்டு செல்வோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.